TCH viewers அனைவருக்கும் வணக்கம். இளநரை. ஸோ இளநரையை பற்றி பல பதிவுகள் போட்டுருக்கோம். இருந்தாலும் வரக்கூடிய நோயாளிகளும் சரி, இல்லை பொதுவாக கேட்கக்கூடிய குவரிஸும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநரைக்கு என்ன பண்ணலாம். முதல் விஷயம் இளநரைக்குரிய வயது. ஸோ இது ஒவ்வொரு ரேஸை பொறுத்தும் ஒவ்வொரு நாட்டினருக்கும் வெவ்வேறு வந்து நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 வயதுக்குள்ள யாருக்கெல்லாம் நரைக்க தொடங்கியதோ அதெல்லாம் இளநரை அப்படிங்கிறது கீழ் வரும். ஸோ இன்று 30ம் குறைந்து 25 வந்து ஆகக்கூடிய தன்மை இருக்கு. யூஸ்வலா நமது இந்த ஆசிய நாடுகள்ல இருக்கிறவங்க இருப்பவர்களுக்கு குறிப்பாக நமக்கு இந்தியர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு உடலுக்கு ரத்த ஓட்டம் இருக்கிறதோ முடிக்கும் ஒரு ஓட்டம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்குள்ள கெராட்டின் அப்படிங்கிற ஒரு நிறமி இருக்கு. ஸோ இந்த நிறமி தான் முடிக்கு கருமை நிறத்தையும் கொண்டு வருது. ஸோ முடிக்கு தேவையான போஷாக்கையும் அது கொண்டு போகுது. இப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலருக்கு இந்த கெராட்டின் வந்து குறைந்து போயிடும். ஸோ குறைஞ்சு போறதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். அனிமிக் இருக்கலாம், வேர்க்கா அந்த ஸ்கால்புக்கு ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் சீரா இல்லாம இருக்கலாம், இல்ல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், ரொம்ப மன அழுத்தம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸே என்ன ஆகும், நமது கெராட்டின் பிக்மெண்ட்டை ஷூட் பண்ணி வெளியே அனுப்பிடும். ஸோ இந்த மாதிரி காரணங்களால இளநரை இருக்கும். சிலருக்கு மரபணு சார்ந்தும் இருக்கும். அப்படி மரபணு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இல்ல இவங்களுக்கு இருந்துச்சு இப்படிதான் இருக்கும் அப்படிங்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வந்து ஒரு மியூட்டேஷன் ஆகி ஒரு கெட்டது நமக்குள்ள வந்துச்சோ, நாம் ஒரு சீரான வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா அடுத்த சந்ததியினருக்கு அது கடத்தப்படுவது வெகுவாக வந்து குறையப்படும். சோ தந்தைக்கோ தாய்க்கோ வந்து ஒரு 15 வயதுல வந்து இளநரை ஏற்பட்டது அப்படின்னா சீரான வாழ்வியல் முறையை ஃபாலோ பண்ணோம்னா அவங்க குழந்தைகளுக்கு ஒரு 20, 25 அப்படின்னு போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்ப இந்த இளநரைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குறிப்பாக உணவுகள்ல வந்து இரும்பு சத்து சார்ந்த உணவுகள் எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இரும்பு சத்து சார்ந்த பதிவுகள் போட்டிருக்கோம். நீங்க சைவமா அசைவமா அதற்கேற்றவாறு நீங்க இந்த இரும்பு சத்து இருக்கக்கூடியதை வந்து உணவுகள்ல வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காப்பரும் ரொம்ப முக்கியம். ஸோ அதற்கு தாமிர சத்து இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி எல்லாம் RO water தான், பெருசாக அதுல சத்துக்கள் கிடையாது. அதனால தாமிர பானைகள்ல வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் நீட்டா பீரியாடிக்கா வந்து நம்ம கிளீன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். தலைகள்ல பொடுகு போன்றவை இருந்தாலும் இந்த முடிக்கு கிடைக்கக்கூடிய போஷாக்கு கிடைக்கப்படாமல் நமக்கு வந்து இளநரை வந்து ஏற்படும். ஸோ பொடுகு இருந்ததுன்னா அதை கிளென்ஸ் பண்றதுக்கு நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி நம்ம பொடுகை வந்து கிளென்ஸ் பண்ணோம்னா அது நல்ல பலன் தரும். சைனசைட்டிஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நமது உடம்பு ஆக்சிஜனை எடுத்துக்கக்கூடியது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப நம்ம நீங்க என்னதான் சத்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் ரெண்டும் கம்பைன் ஆகாது. ஸோ அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனசைட்டிஸ் இருந்ததுன்னா அந்த பிராணாயாமம், பயிற்சி செய்யறது, ஸோ நம்ம பதிவுகள் சில போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட சைனசைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு மருந்து ஒன்று சாப்பிட்டோம்னா உடனே வந்து அது இருக்கக்கூடிய முடி வந்து கருப்பா மாறிடணும். நல்லா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து வெள்ளை முடியா மாறுதா, அடுத்து சுருடு இருக்கும், விழுகும். ஸோ சத்து இல்லாத ஆரோக்கியமற்ற வெள்ளை ஸ்பேரா தான் இருக்கும். ஸோ இந்த முடி விழுந்த பின்பு தான் அடுத்து வரக்கூடிய முடி வந்து என்னன்னா நல்ல ஆரோக்கியமான முடியா இருக்கும். ஆரோக்கியமான முடி கற்றைகள் தான் எதை காமிக்குது அப்படின்னா நமக்கு அந்த PMGH, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே ஹேர், இளநரை வராது அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மலா வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து நல்ல ஒரு விஷயம். ஸோ அதை வந்து எடுத்து சாறு பிழிந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்றதுக்கு முதல் நாள் முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடணும்னா நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம முன்னாடியே சில பதிவுகள் போட்டிருக்கோம். பஞ்சகற்ப குளியல் சூரணம், அதோட ஃபார்முலாவும் சொல்லியிருக்கோம். வெளியில மார்க்கெட்லயும் கிடைக்குது. அதோட இந்த கரிசலாங்கண்ணி சாறு சேர்த்து லைட்டா பால் விட்டு சூடு பால் விட்டு கலந்து பேக்கா போட்டுட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். சிலர் இதை பயன்படுத்துறவங்க நான் போட்டேன் எனக்கு குறையலையே அப்படின்னு. முதல் விஷயம் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, பொடுகு, சைனசைட்டிஸ் அதற்கெல்லாம் இது சரி பண்ணும். அதே மாதிரி என்ன அப்படின்னா, இது வந்து நீங்க போட்ட உடனே ஒரு ஹேர் டை மாதிரி நினைக்க கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும். அந்த அதிகமா வெண்மையா இருக்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய முடி நல்ல ஆரோக்கியமான முடியாகும், நல்லா அடர்த்தியாகவும் வரும், பொடுகு இருக்காது, இளநரை போன்றவையும் இருக்காது. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதாம். ஸோ பாதாம்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, விட்டமின் இ போன்றவை. ஸோ என்னன்னா பாதாமும் நல்லா ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து அதையும் நம்ம பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணலாம். ஸோ உணவு முறைகள்ல மீன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி கருவேப்பிலை. ஸோ யூஸ்வலா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை எடுத்து நல்லா அரைச்சிட்டு சாறு பிழிந்து கொள்ள வேண்டும். சாறு பிழிஞ்சிட்டு நார்மலாவே நம்ம கற்றாழை ஜெல் இருக்கு பார்த்தீங்களா, இது சைனசைட்டிஸ், ஆஸ்துமா இல்லாதவர்கள் பயன்படுத்தலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் போடும் பொழுது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்க ரிசல்ட் உடனே எதிர்பார்க்காது, ஒரு 6 மாத காலம் தொடர்ந்து போடுங்க, பயன்களை கண்டிப்பா உங்க கண்ணுக்கு தெரியும். நன்றி.